Hello guys, நீங்க பார்த்துருக்கிறது mister Sun City vlog. Guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாட்கள் ஆச்சு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ போட்டு. இப்போதான் நம்மளோட சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி நல்ல நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா மறுபடியும் அகைன் ஹெல்த் இஷ்யூ ஆகி போச்சு. ஸோ வயசாயிடுச்சுல, ஸோ அதனால் இனிமேல் ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ எனிவே இனிமேல் வீடியோஸ் வருங்க, கவலைப்படாதீங்க. நீங்களும் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, சேஃபாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகே, எனிவே கைஸ், இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறது ஒரு புல்லட் ட்ரெயின். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருப்போம், ஆர்சி இந்தியன் ட்ரெயின் ஒன்று அன்பாக்ஸ் பண்ணி. அந்த மாதிரி இது வந்து ஒரு புல்லட் ட்ரெயின் தான் கைஸ் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க, இது எப்படி இருக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வீடியோக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எப்போல்லாம் முதல்ல சொல்கிறத வாங்கியிருக்கேன் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான் நம்ம இப்போ எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஃப்ளிப்கார்ட்லேருந்து இந்த புல்லட் ட்ரெயினை அன்பாக்ஸ். ஏடா பொட்டி இவ்வளோ பெருசாக இருக்கு, உள்ள சின்னதாக இருக்குது. ஓகே, இதுதான் கைஸ் நம்மளோட அந்த bullet train. See look at this, எப்படி இருக்கு? ஸோ நம்ம இந்தியன் ட்ரெயின் மாதிரி இதுலேயும் ட்ராக் வந்து இருக்கும். ஸோ நம்ம எடுத்து அசம்பிள் பண்ணிட்டு இந்த புல்லட் ட்ரெயின் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த குட்டி பாக்ஸ்குள்ள இப்போ இந்த புல்லட் ட்ரெயின் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். Wow, look at this guys. So first நம்மளோட ட்ரெயின், ஏன்னா ட்ராக் சேம் தான் எல்லா ட்ரெயின் இதுலேயும். See this guys, நம்மளோட புல்லட் ட்ரெயின் ரொம்ப காமெடியாக குட்டி குட்டாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, காமெடி அப்பார்ட், இது எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது, எப்படி போகுது அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம ஆன் பண்ணி தான் டெஸ்ட் பண்ணணும். ட்ராக் ஆஸ் யூஷுவல், ஸோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய ட்ராக் செட் இருக்குது. இந்த எல்லா ட்ராக் செட்டையும் சேர்த்து கூட நம்ம ஒன்றும் ரெண்டு செட் ஆகுமான்னு தெரில. செட் ஆனிச்சுன்னா எல்லா ட்ராக்கையும் சேர்த்து நம்ம நல்லா பெரிய ட்ராக் செட் பண்ணி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இந்த டிராஃபிக் சிக்னல்ஸு, இந்த ஸ்டிக்ஸு, கலர் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பக்கவாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம இதை அசம்பிள் பண்ணலாம். கைஸ், ஃபைனலி நம்மளோட ட்ராக் வந்து அசம்பிள் பண்ணியாச்சு. நம்ம ஓல்டு ட்ரெயின், அதாவது இந்தியன் ட்ரெயின் அன்பாக்ஸ், அதோட ட்ராக்கும் இதோட ட்ராக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது சின்னது, இது வந்து அதோட பெருசு. ட்ராக் பெருசாக இருக்குது, ஆனால் ட்ரெயினும் ரொம்ப குட்டியாக வந்துருக்குது. ஓகே, ரெண்டு பேட்டரியை போட்டாச்சு. இப்போ இது வந்து ஆன் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஸோ ட்ராக்ல தூக்கி வச்சுட்டு இதை ஆன் பண்ணிட்டு புல்லட் ட்ரெயின் செம ஃபாஸ்ட்டாக தான் போகுது. இதை நான் எதிர்பார்க்கல எந்த அளவு ஃபாஸ்ட்டாக போகணுன்னு. நம்ம இந்தியன் ட்ரெயினை விட இது நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. Because இது வந்து ஒரே ஒரு சிங்கிள் இன்ஜின், அதாவது சின்ன பார்ட்டு, அது வந்து பெரிய லார்ஜ் பார்ட் அப்படின்றதுனால மேபி இருந்திருக்கலாம். ஸோ இருந்தாலும் இந்த குட்டியான புல்லட் ட்ரெயினுமே சூப்பராக இருந்திருக்கு, செம ஃபாஸ்ட்டாக போகுது.
கைஸ், இதுதாங்க நம்மளுடைய புல்லட் ட்ரெயின். சும்மா இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லைங்க, எந்த மாதிரின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஆறுனை போடுறோம் பாருங்க.
எப்படி நம்மளுடைய புல்லட் ட்ரெயினில் ஹாரன் சும்மா வேறு லெவலில் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லைங்க, எந்த மாதிரி இல்லாமல் சும்மா வேற மாதிரி போயிட்டு இருக்கு நம்மளுடைய இந்த புல்லட் ட்ரெயின். பார்க்க தாங்க சிறுசு, ஆனால் செய்கிற வேலை பெருசுங்கோ. செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்க ட்ராக்கில். இப்போ ஒரு ஹாரன் அடிக்கிறோம் பாருங்க. ஹார்னு அடிச்சு ஹார்ன் அடித்தா வழி விடுங்கப்பா, என்னப்பா ரோட்டில் குறுக்க நிற்கிறீங்க பாருங்கள். நம்மளோட ட்ராக்கெல்லாம் வந்து ஒரு துளி கூட வந்து ஆட மாட்டேங்குது, அசால்ட்டாக வந்து நிற்கிது பாருங்கள், வேற மாதிரி. இப்போ பார்த்தீங்க ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது. பாவங்க இந்த ட்ரெயின் ஒரே இடத்துல ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கு. அட இது வேற ஹார்னா. என்னதான் ரவுண்ட் அடித்தாலும் இந்த புல்லட் ட்ரெயின் இந்த ரவுண்டை விட்டு போக முடியாதுங்க. பாவம் அதுக்கு மட்டும்தான் தெரியும், சாரி நமக்கு மட்டும்தான் தெரியும், அதுக்கு தெரியாதுல்ல. பாவம் ரவுண்ட் அடிச்சுட்டு போகட்டும், சும்மா வேற மாதிரி வந்து இருக்குங்க. அவ்வளோதான் இந்த ட்ரெயின். அட இது வேற மக்கா மக்கா இன்னும் தொலை. ஆ அடிச்சிட்டியா? சும்மா செம்மையாக வந்து இருக்குங்க. வாங்கியிருக்கேன், லிங்க்கு நான் டேக் பண்ணியிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வாங்கி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இல்லை வாங்கி ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. சும்மா வேறு மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர், இந்த மாதிரி இந்த வாய்ஸ் ஓவர் நல்லா இருந்தால் சொல்லுங்கள். அடுத்தடுத்த ஆர்சி கார் டாய்ஸ் அன்பாக்சிங்கில் நம்ம கொடுக்கலாம்.
காய்ஸ் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்மளோட இந்த குட்டி சைஸ்ல எலிக்குட்டி மாதிரி தான் இருக்கு பாருங்க, என்ன ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ட்ராக் மட்டும் பெருசா இருந்துச்சுன்னு வச்சுங்க, சூப்பரா வந்து இருக்கும் அது. எனிவே என்னோட இந்த குட்டியான புல்லட் ட்ரெயினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பட் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் நான் எதிர்பார்க்கலங்க. இதுலேயே வந்து போட்டிருந்தாங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்காங்க பாருங்க. நம்மளை பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தெரியும் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு. ஸோ ஓகே, இந்த ஒரு புல்லட் ட்ரெயினையும் நம்மளுடைய இதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணோம்ல இந்தியன் ட்ரெயின், அந்த நார்மல் ட்ரெயினை வச்சு ஒரு கம்பேரிசன் வீடியோ, எது ஃபாஸ்ட்டாக போகுது, அப்புறம் தரையில் விட்டு டெஸ்ட் பண்ணுறது, இந்த ட்ரெயின் வேறு என்னெல்லாம் வச்சு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலாம், ரெண்டு ட்ராக் ஒன்றா சேர்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாமா, இந்த மாதிரினா உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். ஸோ அன்பாக்சிங் ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், நம்ம டெய்லியும் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க. Love you, bye, tata, bye.